அதிமுகவில் இருந்து தன்னை நீக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றும் தொடர்ந்து கட்சியில் பணியாற்றப் போவதாகவும் ttv dhinakaran தெரிவித்துள்ள நிலையில் அதற்கு அமைச்சர்களின் பதில்களை தற்பொழுது பார்க்கலாம்.
எல்லாம் வந்து எனது நண்பர்கள். நட்பு ரீதியாக நான் வந்து 40 நாளாக இங்கே இல்லை, சென்னையில் டெல்லியில் சிறைச்சாலையிலேருந்து வர்றேன். என்னை அன்போடு வந்து வரவேற்க வந்திருக்காங்க, அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் அதில் அரசியலோ எதுவும் கிடையாது. எல்லாம் நண்பர்களாக பார்க்க வந்திருக்கேன்.
சார், இப்போ நீங்கள் சென்னை போனோன்னே கட்சி பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா சார்? ஏன்னா நேற்றே உங்கள் நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சென்னை போனதுலேருந்து கட்சி பணிகளை மீண்டும் ஈடுபட ஆரம்பிப்பீங்கன்னு.
ஏற்கனவே மீண்டுங்கிற வார்த்தை ஏற்கனவே நான் கட்சி பணியில் தானே இருக்கேன். இடையில இந்த பிரச்சனையினால நான் வந்து டெல்லியில் வந்து இந்த இதை வந்து நான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அது நான் ஏற்கனவே கட்சி பணியில் தானே இருக்கேன்.
இல்லை, இப்போ உங்கள் இடையில வந்து உங்களை கட்சியிலேருந்து நீக்கப்பட்டதாக சில அமைச்சர்களே அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு இப்போ மீண்டும் நீங்கள் சிறைச்சாலையிலேருந்து போறீங்க, அதனால கேட்குறேன்.
யாரும் அப்படிலாம் அறிவிக்கல. கட்சியிலேருந்து நீக்கியதாக யாரும் அறிவிக்கவில்லை. கட்சியிலிருந்து ஒருவரை நீக்க வேண்டும் என்றால் அந்த அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு மாத்திரம்தான் இருக்கிறது.
ஏற்கனவே கட்சியின் நலன் கருதி ஒரு முடிவு எடுக்கப்பட்டு அந்த முடிவும் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. எனவே திரு தினகரன் அவர்கள் அன்றைக்கே நான் கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறேன் என்ற அந்த ஒரு தகவலை அவர்கள் சொன்னார்கள். எனவே இப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது குறித்து முடிவு செய்ய வேண்டியது நான் அல்ல, கட்சியினுடைய வழிகாட்டும் குழு முடிவு செய்யும்.
அவர் சொல்வது 100க்கு 100 உண்மை, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் யார் நீக்கல, அவரே தான் நான் விலகிறேன்னு சொன்னார். அவர் யாரும் நீக்கலை. அவர் சொல்றது ஒதுக்கிற பொதுச் செயலாளருக்கு தான் அந்த உரிமை உண்டு, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. அவர் சொல்றது சரியானது தான்.
ஏற்கனவே ஓபிஎஸ் அணி வந்து சொல்லியிருக்காங்க, சசிகலா குடும்பத்தை நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வந்து இவர் வந்து நான் கட்சி பணியை மேற்கொள்வேன்னு சொல்லும்போது திரும்பி இந்த அதிமுக குள்ள ஒரு பிளவு திரும்பி ஏற்பட வாய்ப்பு இருக்காதா?
அதாவது அவர் கட்சி பணி மேற்கொள்வேங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. நான் தொடர்ந்து நீங்களும் பணியாற்றுவேன்னு சொன்னால் உங்களுக்கு உரிமை, அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே தான் இருக்கு.
கட்சியில் வந்து நான் என்னுடைய பணியை மீண்டும் தொடருவேன், அதாவது வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு யாரும் அதிகாரம் இல்லை, பொதுச் செயலாளர் மட்டும் தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் கீழே பணியாற்ற உங்களுக்கு விருப்பமா? அந்த மாதிரி உங்களுடைய கருத்து?
அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் முதல்வர் தான் அதற்கு பதிலளிப்பார்.
முதலமைச்சர் தலைமையில் எதாக இருந்தாலும் அவங்க முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டீங்கல்ல, ஜனாதிபதி எலெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே முதலமைச்சர் தலைமையில் முடிவு செய்யப்படும்.
நான் அவர் இணைந்து செயல்படுவேங்கிறத மாண்புமிகு தலைவர்கள்லாம் இருக்காங்க, கட்சியுடைய மூத்த பெருமக்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் கலந்து ஆலோசிச்சு ஒரு நல்ல கருத்தை ஏற்றுக்கிட்டு செயல்படுவாங்க.